Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மீனா கிட்ட செந்தில், கதிர் இந்த புள்ளைய விரும்பிதானா கல்யாணம் பண்ணா, அப்புறம் ஏன் உருன்னே இருக்கான்னு கேக்குறாரு. மீனா படிக்கிற வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டோமேன்னு கூச்சப்படுறாரு. நீங்களா இருக்கீங்கல்ல, அதுதான் கூச்சப்படுறான்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அண்ட் எல்லாரும் சாப்பிட்றாங்க. கதிரும் வராரு. சரவணா நீ காலேஜுக்கு கிளம்பிட்டியான்னு கேக்குறாரு. கதிர் காலேஜுக்கெல்லாம் நான் போல, படிப்பை நிறுத்திடலான்னு இருக்கேன், கல்யாணம் பண்ணிட்டு காலேஜுக்கு போனா நல்லாவா இருக்கும்னு சொல்றாரு. கதிருடைய மாமா கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அதை யோசிச்சிருக்கணும்னு சொல்றாரு. கதிர் அப்ப யோசிக்கல இப்போ யோசிக்கிறேன்னு சொல்றாரு. சரவணன் மூணு மாசம் தானே படிச்சு முடிச்சிடுறான், அப்பா ஏற்கனவே உன் மேல கோவமா இருக்காரு, படிப்பையும் நிறுத்திட்டேன்னா உடைஞ்சு போயிடுவாரு, அவருக்காவது போறேன்னு சொல்டான்னு சொல்ல சரி போறேன்னு கதிர் சொல்றாரு. அண்ட் ராஜி கிட்ட காலேஜுக்கு நீயாவது போறியா இல்லையான்னு கேட்க ராஜி நானும் போலன்னு சொல்றாங்க. உடனே கோமதி கோமா, ஏற்கனவே எல்லாரும் என்ன சொல்றது பத்தலையா, ஒழுங்கா காலேஜுக்கு போன்னு சொல்றாங்க. ராஜும் சரின்னு சொல்றாங்க. அண்ட் கதிரும் கிளம்பி வராரு. கதிர்கிட்ட கோமதி, ராஜியையும் உன் கூடயே கூட்டிட்டு போடா, ஏன்னா ஊர்ல இருக்கவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. கதிர் உன் அண்ணன் உன் அண்ணன் பொண்ணு ஊர்ல இருக்கவங்கள பத்தி மட்டும் யோசி, ஆனா என்னை பத்தி யோசிக்காதன்னு சொல்றாரு. மீனா அத்தை அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு காலேஜ் தனித்தனியாவே போகட்டும்னு சொல்றாங்க. அண்ட் ராஜும் கிளம்பி வராங்க. கதிரும் ராஜும் காலேஜுக்கு போக வெளியே வராங்க. அப்ப கோமதி சத்தமா கத்தி, ராஜி காலேஜுக்கு கிளம்பிட்டியா, பத்திரமா காலேஜுக்கு போயிட்டு பத்திரமா வரணும்னு சொல்ல ராஜுடைய அம்மா ஜன்னலை வந்து பாக்குறாங்க. அவங்க பாட்டியும் வெளியே வந்து பார்த்து சந்தோஷப்படுறாங்க. புள்ள ஓடி போயிடுச்சுன்னு மத்தவங்க வெறுக்கலாம், ஆனா வீட்டுக்கு வந்த மருமகளை நாம் வெறுக்க முடியுமா? என் புருஷனுக்கு கோவம் இருக்குதான், ஆனா பிள்ளைங்களை விட்டு கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு ராஜிய பார்த்து போமான்னு சொல்லி அனுப்ப ராஜியோடைய அப்பாவும் வெளியே வராரு. உடனே ராஜி அப்பான்னு பார்த்து அழறாங்க. இதுதான் இன்டர் எபிசோட வரப்போகுது.